வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, இன்னைக்கு செஸ்கிரீன் வந்து ஒரு பெரிய மீனை வந்துக்கிட்டு கடலில் தண்ணியிலேருந்து தூக்கிக்கிட்டு இருக்கா.
ஆமாம், கடலில் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ தூக்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ தண்டி மீன்.
கட்டாவா பாறையா?
என்ன மீன் நீனே சொல்லு பார்ப்போம்.
தெரிய மாட்டேங்க. கட்டாவா?
என்ன துள்ளுது?
நான் தான் சொல்கிறேன், தூக்க முடியாம.
என்ன எப்போ பார்த்தாலும் பெரிய பெரிய மீனாகவே வருது. என்ன துள்ளுது பாருங்க பாருங்க.
இதை மனசாட்சி இருக்கா? அந்த பாருங்க, அவனுங்களை விட்டு வெட்ட சொல்லாம என்னைய விட்டு வெட்ட சொல்றாங்களே. ஏற்கனவே ஒருத்திக்கு பெரிய பெரிய மீனாஞ்சு கை ஒடிச்சு கிடக்கு. அடுத்து எனக்கா? ஏம்மா.
அப்படி அப்படி பிடிச்சி ரச வெட்ட ஆரம்பித்து விட்டான். என்ன?
இது பாருங்க வெட்டும் போது
தலையை போடு குழம்புக்கு.
நல்லா போடும்.
நல்லா சொல்லு. போனு போன்லெஸ் போன்லெஸ்னு வாயில் வர மாட்டேங்குண்ணா.
போன்லெஸ்.
ம்
இங்க அழகாக வெட்டியாச்சு.
ம்
கரெக்டாக இங்கே பாருங்க, இந்த பெரிய மீன், இந்த இன்னும் பாதி கிடக்கு, இதை கீழே போட போனோம். டேய் இதாண்டா முக்கியம், டேஸ்ட்டாக இருக்கும்டான்னு சொல்லிட்டு அப்பயும் உள்ள போட்டேன்.
புருஷனை டேன்னு சொல்லியிருக்க.
உங்களை இல்லை, நீங்களா வெட்டினீங்க? நீங்கள் டேன் தான். புருஷன்லாம் டேன்னு சொல்லாத ஆளுக்கு யார் இருக்கா?
எங்கள் அம்மாலாம் எங்கள் அப்பாவை டேன்னு சொன்னதே இல்லை.
அது அந்த காலம். இந்த காலத்தில் பாருங்க, கருவாடு உப்பு போடலை, உப்பு போட்டு உலச போகிறேன், அதனால போட்டிருக்கேன். நல்லா உலசணும்.
மஞ்சள் பொடி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இப்போ வந்து தண்ணி ஊற்ற போகிறோம்.
எவ்வளோ கொழுப்பாக இருக்குன்னா அந்த தண்ணியை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஆமாம், 5 கிலோக்கு மேலே போனாலே நெய்.
ஆமாம்
எந்த மீனுமே கடல் மீன் மட்டும் 5 கிலோக்கு மேலே போயிட்டுனா நெய்யாக தான் இருக்கும். மண்டை இதில் நல்ல பீஸை ஃபுல்லாக பொறிக்கிறதுக்கு எடுத்துரு.
ஆமாம்,
எப்பவும் பிரிச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த பாருங்கள் மீன் இங்கே குழம்புக்கு மீன் தலை முள் முள் தான் நிறைய. முள் எடுத்து கம்மி. முள் முள்
எல்லாமே முள்ளு தான். ஆனால் குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
முள் தான்
தக்காளி பச்சைக்காய்
எப்போ மாதிரியே. அப்புறம் வந்து எப்பவும் வெள்ளையாக இருக்குது, இன்னைக்கு ஒன்று மஞ்சையாக இருக்குது.
தண்ணி அரைக்கணும் கூட போயிட்டா இன்னும் ஒழுங்காக அரைக்காது. இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி அதாவது மசாலா பொடி கூட அரைச்சிட்டேன்.
ம் மசாலா பொடி போட்டு அரைச்சாச்சு, அதான் மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள்.
மஞ்சள் கலர்லாம் மஞ்சள் பொடியாக வந்துட்டு அந்த மிளகா.
எப்போ மாதிரி அதே தக்காளி அதே தேங்காய் வெள்ளைப்பூடு.
ஆமாம் ஆமாம்.
வெள்ளைப்பூடு தானே, வெங்காயமா?
வெள்ளைப்பூடு வெங்காயம், வெள்ளைப்பூடு தேங்காய் வெங்காயம்
ம் பாருங்கள், நல்லா புளியை கரைச்சி வச்சுருக்காங்க,
கரைக்கல, இனிமேல் தான் கரைக்க ஊறி
ஊற வச்சுருக்காங்க. அது புது பாக்கெட் உடச்சாச்சு.
இல்லை
அன்னைக்கு குறைஞ்சிருந்துச்சு.
அன்றைக்கி எடுத்தோம்ல முழுசா, அன்னைக்கு போட்டுமா கொஞ்சம் இருக்குது. அதுக்கு முன் எவ்வளோ விலை கொடுத்துருக்கோம்? பிள்ளைகளுக்கு குழம்புலாம் வச்சு கொடுத்துருக்கோம்ல ஸ்கூலுக்கு.
அதைத்தான் சொல்கிறேன், முடிஞ்சு வச்சு மறுபடி மறு பாக்கெட் எடுத்தாச்சு.
இல்லை இல்லை, அதே பாக்கெட் தான்.
ம்
பொடி போட்டாச்சா? அடுத்து வந்து புளியை கரைச்சி ஊற்றப்போம்.
அப்புறம் எல்லோரும் இந்த மசாலா கேட்குறீங்க, நான் கான்டாக்ட் நம்பர் இந்த மசாலா கிட்டே போடுறேன். நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. உண்மையிலேயே குழம்பு வைக்க தெரியாதவங்க வச்சா கூட மணக்கும்.
பேக்கிங்லாம் பக்காவாக இருக்கும் எங்கள் வீட்டில்.
குழம்பு வைக்க தெரியாதவங்க வச்சா கூட உண்மையிலேயே மணக்கும். சத்தியமாக நான் சொல்கிறது பொய்யினா நீங்கள் ஒரு தடவை வாங்கி செஞ்சு பாருங்க.
குழம்புக்கெலாம் படிக்கலாம் தேவையில்லை. மீனை போட்டோமா, தக்காளி பச்சைக்காய் போட்டோமா, தேங்காய் அரைச்சி விட்டோமா, புளியை கரைச்சி ஊற்றுனோமா, மசாலா பொடியை போட்டோமா, கலந்தோமா, உப்பு போட்டோமா, தூக்கி அடுப்பில் வச்சோமா, தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம்.
தாளிச்சமா அதோட ரெடி. பாருங்கள், இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது பெரிய கட்டா மீன்.
ஆமாம்,
கட்டா சுட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் குழம்பு நாங்கள் வைக்கிறோம், சூப்பராக இருக்கும். எல்லா மீன்லையும் குழம்பு வைக்கலாமுங்க. எல்லா மீன்லையும் நீங்கள் எல்லாமே பண்ணலாம்.
நான் சொல்கிறேன், எல்லா மீன்லையும் குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், வறுவல் பண்ணலாம்.
புட்டு வைக்கலாம்.
இந்த அது பேர் தான் புட்டு தான் வறுவல்.
நம்ம அங்கே வறுக்கிறதுனால இங்கே வந்து மீனை எண்ணெயில் போட்டு எடுக்கிறது தான் வறுக்கிறது.
நம்ம ஏரியாவில் வறுவல்னு சொல்லுவோம். புட்டு வைக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ம்
இந்த மீன்லாம் புட்டு வைக்கணும். எல்லோரும் சொல்லுவாங்க சுறா மீன்லாம் தான் புட்டு வைப்பாங்க. அப்படி எல்லா மீன்லையும் புட்டு வைக்கலாம். எல்லா மீன்லையும் நாங்கள் வடை சுடுவோம், அடை சுடுவோம்.
வடை அடை என்னது?
அப்படின்னா தெரியாதா? நம்ம கையால் வைக்கிற குழம்பு இதுக்கு பேர் தான்.
மற்ற எல்லோரும் காலால் வைப்பாங்களோ? செஸ்கிளீனு கொஞ்சம் உப்பு,
தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் உப்பு இல்லை, தேவையான அளவு உப்பு.
மசாலா.
ஆமாம்,
அவ்வளோதான். புதுசாலாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. எப்போ எத்தனை வருஷம் வீடியோ பார்த்தாலும் இந்த ரெண்டு இதே தான் பொருள். மீனை மட்டும் பார்த்துக்கலாம். ஓ, மாற்றிக்கிட்டே இருப்போம்.
மீனை மட்டும் மாற்றிக்கிட்டே இருப்போம்.
டெய்லி 6 நாள் எப்படி மீன் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்கல்ல. 6 நாளும் 6 வகையான மீன், 100 நாளும் 100 வகையான மீன். ஒரு நாள் சமைக்கிறது மறுநாள் சமைக்க மாட்டோம். அதில் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக வர்ற மீனுன்னா நண்டு
ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மிச்சம் இருக்காது, முடிஞ்சிடும் நைட்டோட.
நண்டு நண்டு, இறாலு, கனவா, இவன் மட்டும் ரிப்பீட்டாக வருவான். மற்றபடி மீனெலாம் ஒரு நாள் சமைச்சா அது ஒரு 100 மீன் கழிச்சு தான் மறுநாள் அந்த மீனை சமைப்போம். ம் ம் பாருங்க, அப்படியே நெய்யாக ஓடுது பாருங்க. அன்னைக்கு மாதிரியே நெய் மீனாக வாங்கி சமைச்சா நெய்யாக ஓடும்.
நீங்கள் நினைப்பிய எண்ணெய் அதிகமாக ஊற்றிருப்போம்னு, எண்ணெய் அதிகமாக ஊற்றலை, நெய் ஊற்றலை, மீன் கொழுப்பு. இது பேர் தான் நெய் மீன் தானே.
ம். ஒரு தூக்கி பரட்டுமா 3 மீன் 2 இதை. ம். டெய்லி சமைக்கிறியா? நான் சமையல் சொல்லி கொடுக்குறேன், நான் சொல்லி கொடுக்குற மாதிரி. சரி, பரட்டு பரட்டு.
என்னமோ சொன்னா
என்னமோ
7 புள்ள பெற்றவளுக்கு ஒரு புள்ள பெற்ற அறிவுரை சொன்னாலாம். அந்த கதையை
நல்லா இருக்கே பழமொழி.
என்ன தான் பழமொழி.
ஆ,
இப்படிதான் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்கல்ல,
எங்கள் அம்மா சொல்லுவாங்களா
7 புள்ள பெற்றவளுக்கு ஒரு ஒரு புள்ள பெற்றவ அறிவுரை சொல்லுவாங்க.
பிள்ளை எப்படி வளர்க்கணுன்னு. இந்த காலத்துலலாம் 10 15 பிள்ளை எப்படி தான் பெற்றாங்கன்னு தெரியல.
ரெண்டை வச்சுக்கிட்டு நான் போடுறேன்.
2 பிள்ளைகளுக்கு படிப்பு கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, அதுக்கு தேவைக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்குறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. அந்த காலத்தில் 10 பிள்ளைய பெற்றுட்டு எல்லாத்தையுமே எப்படி தான் சமாளிச்சாங்கன்னு தெரியாது. அப்போல்லாம் எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டாங்களே, யாரை படிக்க வச்சா என்ன சும்மா போய் மிக்கா.
ஆமாம், வீட்டில் என்ன வீட்டில் ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க, தான் அது ஒரு கங்காணி.
குழம்பு குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சுட்டு.
ஸ்டார்டிங் வருது. வேற
ம். வில்லாதி வில்லனும் வந்து நீ வந்தனம் வந்து இங்கே வந்தனம் போடணும். ஒரு துப்பாக்கி கையில் எடுக்காதே, எந்த தோட்டாவும் என்ன.
தட்டா பையல் சூடு வாங்காதே.
தட்டா.
இங்கே நான் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேறு தின்னுட்டு இருக்கீங்க. ம்.
ஆவி பறக்குது.
ஆவி பறக்குதா? எங்க
ஆ.
ஆவி பறக்குது? நீயே காணும் ஆவியா. இறங்கு சுத்தம் யாரும்.
அது போயிட்டா.
என்ன கரண்ட் இருக்கியா? இவன் பக்கத்தில் நல்லா காமிச்சிட்டா ஆடை மாதிரியே இருக்கலாம்.
ம்.
நான் காமிச்சிட்டு இறக்கி வச்சிருவோம். தாளிசம் கொடுக்குறோம். வெந்தயம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அது
வதக்கியாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்குவோம்.
தோட்டம் வைக்கணும் வீட்டில். இடம் தான் நிறையா இருக்குல்ல.
இப்போ அப்படியே ஊற்றிடுவோம். இதை இப்போ பாருங்க,
அப்படியே
எடுத்து ஏய், இந்த சவுண்டுக்கு நான் அடிமை.
அப்படின்னா தலை யாருக்குள்ள வேணும்? இந்த தனியாக அதில் அந்த தட்டில் வை.
எனக்கு
அந்த தட்டு அழுகாது. அதில் வை, இதில் வை, அதில் வை. அதுக்கு திங்கிங்க, மூணு திங்கிங்க. கூடு கூடு.
மூளை இருக்கிறவங்க தலை கேட்க மாட்டாங்க, மூளை இல்லாதவங்க தான் தலை கேட்பாங்க.
அவன் அன்னைக்கே சொல்லிட்டான் மூளை இல்லைன்னு. அன்னைக்கே குழம்பு ஊத்தியே
எனக்கு மூளை வேணும்.
அந்த இருக்கு, எடுத்துக்க போ.
எனக்கு அவுத்துடு.
வாங்க
சிந்தாம
காட்டு.
வேற. ம்.
சிந்தாம
அப்ப ஊத்து.
சிந்தாமணி நேரம் 10 மணி.
ஊற்றுங்க, சும்மா குழம்பு மட்டும் ஊற்றுங்க.
சிந்தாமத்தான் 10 மணி கண்.
எவ்வளோ உனக்கு?
போ, போய் போய் எடு, போ, உள்ள போய் எடு. இந்த உள்ள ட்ரெஸ்ஸை போடு, உள்ள ட்ரெஸ்ஸை போடு.
நாங்களாம் 12 மணிக்கே சாப்பிடுவோம். இப்ப சாப்பிட்டு என்ன பண்ணி வரீங்க?
ம், உள்ள போய் ட்ரெஸ்ஸை போடு.
12 மணிக்கே சாப்பிட்டீங்களா?
வீடியோ எடுத்தா
ம், எடு. ம், அப்பா இந்தா.
அம்மா உன்னைய பார்த்து வந்தானா?
இது பொரிச்ச மீன் கேக்கு.
ஏ, உன்னைய பார்த்து வந்தானா?
ம்.
அப்பயே நான் சாப்பிட்டு முடிச்சேன் தெரியுமா?
போடுங்க.
அது
இது ஒரு பொரிச்ச மீன் கேக்கு. ம்.
ஒரு பொரிச்ச மீனை தின்னுட்டு நைஸா.
எலும்பே இருக்காது, அப்படியே கடிச்சு திங்க.
இந்தா.
அதுல ஆள் எடுத்தேன்.
நாளா இன்னைக்கு உங்களுக்கு குழம்பு ஸ்கூலுக்கு.
இல்லை.
ம்.
இல்ல, தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும்
ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து தின்னுங்க.
ஆளுக்கு ஒரு பீஸ் எடுங்க இந்தா.
நான் தின்னல.
ஆ ஆ.
இவன் சொல்ற நீ நான் தின்னலன்னு.
அப்பா நல்லா கொழுத்த கட்டாவா, குழம்பு சும்மா நெய்யாக இருக்கும்.
நான் இவைய பார்த்தேன் மதியம் சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சோடனே கழுவு போகும்போது.
ம். பாருங்க எப்படி செஞ்சுருக்கோம், எப்படி சாப்பிட்றோம்னு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.